Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் லவ்வர். லவ்வர்னா காதலர்கள்னு அர்த்தம். இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லவ்வர். அண்மை காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் படங்களுக்கு டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் வச்சுக்கிட்டே வராங்க. ஆனால் எடுக்கிறது எல்லாமே தமிழ் படம். எதுக்காக ஆங்கிலத்தில் டைட்டில் வைக்கிறாங்கன்னு இயக்குநர்களுக்கு வந்து இயக்குநர்கள் புரிஞ்சுக்கிறணும். தமிழ் படம் எடுத்தால் தமிழில் டைட்டில் வைக்கலாம்ல. வரி விலக்கு கொடுக்கும்போது மட்டும் தமிழில் டைட்டில் வச்சாங்க. இப்போ எந்த விதமான வரி விலக்கு இல்லைன்னு உடனே இங்கிலீஷ்லேயே டைட்டில் வைக்கிறாங்க. ஜெயிலர்னு வைக்கிறாங்க, அப்புறம் குட் நைட்னு வைக்கிறாங்க, இப்போ வந்து லவ்வர்னு வச்சுருக்காங்க. நிறைய டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைரன் அப்படின்னு ஒரு படம் வருது. இந்த மாதிரி ஆங்கிலத்தில் டைட்டில் வைக்கிறாங்க. இயக்குநர்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், தமிழ் படம் எடுத்தீங்கன்னா தமிழில் மேக்சிமம் டைட்டில் வச்சீங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போகலாம். லவ்வர். இந்த குட் நைட்டுன்னு ஒரு படம் வந்தது 2023 வந்து சூப்பர் ஹிட் ஆன படம். அந்த படத்தோட டீம் இயக்குனர் தவிர்த்து மற்ற எல்லாருமே இணைஞ்சிருக்காங்க. தயாரிப்பாளர், கதாநாயகன். அந்த கதாநாயகி இல்லை, இதுல வேற கதாநாயகி நடிச்சிருக்காங்க. இப்போ படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குட் நைட் அளவுக்கு இருக்கா அல்லது வந்து குட் மார்னிங் சொல்ற அளவுக்கு இருக்காங்கிறத நான் வந்து நம்ம வந்து பார்த்தலாம். படத்தோட கேஸ்ட் அண்ட் குரு manikandan, அதாவது எழுத்தாளர் manikandan, நடிகர் manikandan, அவர் பருத்திவீரன் சரவணன் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. பிரபுராம் வியாஸ் புதுமுக இயக்குனர் தான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, இரு காதலர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு, இதுதான் இந்த படத்தோட ஒரு வரி கதை. கதையை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும்னா, ஹீரோவும் ஹீரோயினும் காலேஜ் படிக்கிறாங்க. அப்போ இருந்தே லவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு ஒரு வேலை செட் ஆயிடுது. காலேஜ் முடிச்சிருந்தா வேலை செட் ஆயிடுது, வேலைக்கு போகிறாங்க. கதாநாயகனுக்கு வந்து வேலை, அவரும் வேலைக்கு போகிறாரு. பட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான வேலை வந்து அவருக்கு வந்து அமையலை. அப்படி ஒரு போயிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா, கதாநாயகனோட அப்பா வந்து குடிச்சிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு தெரியுது அவர் பருத்திவீரன் சரவணன். இப்படி போயிட்டு இருக்கும்போது கதாநாயகி இவங்க ஃபேமிலியை வந்து கொஞ்சம் பிடிக்காத மாதிரி போகுது. ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வருது, மறுபடியும் சண்டை வருது, சண்டை வருது, சண்டை வருது, சண்டை வருது. இப்படியே தான் கதை போகுது. ஃபர்ஸ்ட் ஹாப் முடிஞ்சிருது. செகண்ட் ஹாப் இதே தான் திரைக்கதை. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது இந்த SMS படம் பார்த்துருப்பீங்க நீங்க, சிவா மனசுல சக்தி, எம் ராஜேஷ் அவர்கள் இயக்கத்தில் வந்து ஜீவா அவர்கள் நடிச்சு பெரிய சூப்பர் ஹிட்டான படம். ஆனால் அந்த படத்தில் சந்தானம் அவர்களுடைய காமெடி, ஜீவா அவர்களுடைய காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரியஸாகவே போகுது. ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது, செகண்ட் ஹாப்பும் லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. பொழுதனைக்கு அதே விஷயங்கள் ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கு. சின்ன சின்ன காமெடிகள் கூட படத்தில் இல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறையாக தான் தெரியுது. குட்நைட் படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் காமெடியாக இருந்தது. அதாவது கொஞ்சம் சீரியஸான சப்ஜெக்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொரட்டை விடுறதை பற்றி தான் அந்த கதை. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக இயக்குனர் வந்து அந்த இயக்குனர் சொல்லியிருந்தாரு. ஏன் அந்த குட்நைட் படத்தை இந்த படத்துக்கு உதாரணமாக சொல்றேன்னா, அந்த படத்தோட தயாரிப்பாளர், அந்த படத்தோட கதாநாயகன், கதாநாயகி மட்டும்தான் வேற, இசையமைப்பாளர் சான் ரோல்டன் உட்பட வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் அப்படியே இருக்காங்க இயக்குனரை தவிர்த்து. அப்படி இருக்க சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் அளவுக்கு வந்து இந்த படம் வந்து இல்லை. குட்நைட் அளவுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல வந்து ஒரு 40% தான் இந்த படம் வந்து இருக்குன்னு சொல்லலாம். ஓவராலா பார்க்கும்போது இந்த லவ்வர் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லை, ரொம்ப ஆகா ஓவர் சூப்பர் அப்படின்னா நம்ம சொல்லிட முடியாது, ரொம்ப சுமார் அப்படின்னு நம்ம ஒதுக்கி வச்சிட முடியாது. பரவாயில்ல, ஒரு தடவை பார்க்கணும்னா பார்க்கலாம், அது உங்க விருப்பம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனம், இதே மாதிரி ஒரு விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.